போய் பாவம் பெரும்பாடுதான். ஒரு அம்மா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இப்போ எல்லாம் வந்துருச்சுல, பெரிய பெரிய கடைகள் இருக்கு. அதில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போய் சாமான்லாம் வாங்கியிருக்கு. மத்தியானம் 2 மணிக்கோ 3 மணிக்கோ வாங்கிட்டு பில் போட வந்தால் ஒரு ஹேண்ட்பேக் தொங்க விட்டுருப்பாங்க எல்லா பெண்களும். எல்லாரும் வச்சிருப்போம்ல, ஒரு பைய ஒன்று போட்டிருப்போம். ஒவ்வொரு வீட்லேயும் 350 பையாவது இருக்கும். இது சரியா இல்லை இன்னொன்று, இது சரியா இல்லை இன்னொன்றுன்னு வாங்கி வாங்கி வச்சிருப்போம்னு வச்சுங்க. அப்படி ஒரு பைய போட்டுட்டு வந்து பில்லை போடுறதுக்கு நீட்டுது. அந்த கேஷ் கவுண்டர்ல இருந்த பொண்ணு சிரிக்கிறா. யார்? இந்த அம்மாவை பார்த்து. ஏன் சிரிக்கிற அப்படின்னு இந்த அம்மா கேட்டுச்சு. இல்லை, உங்க பைக்குள்ள டிவி ரிமோட் இருக்கே, நீங்க என்ன டிவி பைத்தியமா, கடைக்கு வரும்போது டிவி ரிமோட்டோட வந்திருக்கீங்க அப்படின்னா. அது வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு சிஎஸ்கேவும் டெல்லி கேபிட்டல்ஸும் கிரிக்கெட் மேட்ச்சு, எங்க வீட்டுக்காரரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. கடைக்கு வேணும் கூப்பிட்டேன். இல்லை இல்லை, எனக்கு கிரிக்கெட் மேட்ச் பார்க்கணும், வேலை இருக்குன்னாரு. அவர் பார்க்கக்கூடாதுன்னு ரிமோட்டை தூக்கி பையில போட்டு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா. எவ்வளவு பாருங்க வன்கொடுமை. சரி, உடனே கார்டை கொடுத்துச்சு, பில்லு போட சொல்லிச்சு. மேடம், உங்க வீட்டுக்காரரு உங்க கிரெடிட் கார்டை பிளாக் பண்ணிட்டாரு, பில்லு போட முடியாது அப்படின்னா. ஏன்னா இவன் ரிமோட் எடுத்து வந்ததுக்கு அவனால முடிஞ்ச வேலையை அவன் பார்த்தான். பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும், அவருடைய கிரெடிட் கார்டையை தூக்கிட்டு வந்திருக்கேன், இதுல பில்லை போட்டு சரியா வரும்னாரு. போட்டா வந்துச்சு. இப்பயும் சிக்கல் மேடம்னா. யாரு கேஷ் போடுற கவுண்டர்ல இருக்கவ. இப்ப என்ன சிக்கல்னு, ஓடிபி வந்திருக்கோம், அது அவர் மொபைலுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னா. அவர் மொபைலையும் தூக்கிட்டு நானே வந்திருக்கேன், இந்த ஓடிபி போடு பில்ல. வாங்கிட்டு போனா அவன் என்ன பண்ணான் தெரியுமா? நீ என் ரிமோட்டை தூக்கிட்டு நீ போயிட்டியா கடைக்கு, நான் மேட்ச் பார்க்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன், கதவை பூட்டிட்டு போறேன், அர்ஜென்ட்னா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு அவன் கிளம்பி போயிட்டான் காரை எடுத்துட்டு. இப்படியெல்லாம் கொடுமைகள் நடக்கும். அறிவியல் அபரிமிதமான அறிவியல் தரக்கூடிய இது அபஸ்வரங்கள்னு வச்சுக்கலாம். மறுத்து பேசுவதற்கு ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க பேராசிரியை செல்வராஜ் அவர்கள். இந்த இது இல்லை, அது வரம் தான், சாபம் கிடையாதுன்னு அவங்க பேச வர்றாங்க. வாங்க.